பாட்டி சொன்ன பழமொழிகள் ஒன்று தாழ்பாலை சும்மா போட்டு லொட்டு லொட்டுனு ஆட்டக்கூடாது அப்படிச் செய்தா வீட்டல சண்டை வரும் அதாவது தாழ்பாலை அடிக்கடி ஆட்டினால் கதவுடன் இணைக்கப்பட்டிருக்கும் தாழ்பால் லொடக்க ஸ்க்ரூ சக்கை கழன்று ஆரம்பித்துவிடும் திருடர்கள் வீட்டுக்குள் சுலபமாக வருவதற்கு நாமே வழி ஏற்படுத்தியது போலாகிவிடும் இரண்டு வீட்டுக்குள்ள நகம் வெட்டினா வீடு விளங்காது துண்டாகும் நகம் எங்காவது விழும் சமயங்களில் உணவுப் பொருளில் கூட கலக்க வாய்ப்புண்டு காலில் கூட அது எரி வில்லங்கத்துக்கு வழிவகுத்துவிடும் மூன்று நகத்தை கடித்தால் தெரித்திடும் நகை எடுக்குளில் உள்ள அழுக்கு வாய் வழியாக உடலுக்குள் சென்று பல்வேறு விதமான நோய்களுக்கு வழி ஏற்படுத்திவிடும் நான்கு உச்சிவேளையிலே கிணத்தை எட்டி பார்க்கக்கூடாது கூடாது கிணற்றுக்குள் பல்வேறு விஷவாயுக்கள் உற்பத்தியாகும் வெயில் நேரத்தில் நேரடியாக சூரிய வெளிச்சம் கிணற்றுக்குள் விழுவதால் அந்த வாயுக்கள் வெப்பத்தால் லேசாகி மேலே பரவும் எட்டி பார்ப்பவர்களை அது தாக்கினால் ஆபத்து ஐந்து இருட்டிய பிறகு குப்பையை வெளியே கொட்டினால் லட்சுமி வெளியே போய்விடுவாள் வீட்டுக்குள் பகல் முழுக்க நடமாடும் நாம் ஏதாவது சின்னஞ்சிறு நகை போன்ற பொருட்களை தவறவிட்டிருந்தால் அது குப்பையில் சேர்ந்திருக்கும் இரவு நேரத்தில் அள்ளி தெருவில் கொட்டிவிட்டால் பிறகு தேடி கண்டுபிடிப்பது சிரமத்திலும் சிரமம் ஆறு வீட்டில் புறா வளர்க்கக்கூடாது வளர்த்தால் குடும்பம் அழிந்துவிடும் புறாக்கழிவுகளின் வாசனை பாம்பை ஈர்க்கவல்லது அதனால் அதை தேடி விஷப்பாம்புகள் வரும் ஏழு இரவு நேரங்களில் கீரை சாப்பிட்டால் யமனுக்கு அழைப்பு வைப்பது போல கீரை எளிதில் ஜீரணமாகாது அதிலும் இரவில் சாப்பிட்டு படுத்தால் தேவையற்ற உடல் தொந்தரவுக்கு வழிவகுத்துவிடும் எனவே பகல் வேளைகளில் மட்டுமே அதை சாப்பிட வேண்டும் எட்டு புளிய மரத்துக்கு கீழே படுத்தால் பேய் அடிக்கும் புளிய மரம் இரவில் அதிக கார்பன் டை ஆக்சைடு வாயுவை வெளியிடும் அதனால் மூச்சு திணறல் கூட ஏற்படலாம் இதைத்தான் அமுக்குவான் விசாச்சு என்று கூட சொல்வார்கள் ஒன்பது முருங்கை மரம் வாசலில் வைத்தால் வீட்டுக்கு ஆகாது மரங்களிலேயே மிகவும் மென்மையான மரம் என்பதால் குழந்தைகள் ஏறினால் கூட பட்டென்று கிளைகள் முறிந்து விபத்துக்கு வழி வகுத்துவிடும் தவிர அதில் வரும் கம்பளி பூச்சி உள்ளிட்டவை எளிதாக வீடு தேடி வந்து தாக்குதல் நடத்தும் பத்து தலைவரி கோலமாக பெண்கள் இருக்கக்கூடாது சமைக்கும் போதும் பரிமாறும் போதும் உணவில் தலைமுடி விழுந்து அருவருப்பு ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக பதினொன்று வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது பூமியின் காந்த சக்தியானது வடதுருவத்தை நோக்கி நிற்கிறது வடதிசையில் தலை வைத்து படுக்கும் போது அதன் ஈர்ப்பு சக்தியானது நம் தலையையும் மூளையையும் தாக்குகிறது அதனால் ஆரோக்கியம் குறையும் என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடு பன்னிரண்டு வாழை இலை போடாமல் விசேஷம் நிரக்காது இந்த இலையில் பினாலிக்ஸ் எனும் இயற்கை சத்து உள்ளது இதில் தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் என்பது ஆராய்ச்சி முடிவு இதை அனுபவத்தில் கண்டுணர்ந்து காலகாலமாக கடைபிடிக்கிறார்கள் பாட்டி நமக்கு நல்லதுதான் சொல்லி இருக்காங்க